அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி இன்று பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, மேலும் இன்று குரு புஷ்ய யோகம் உண்டுங்க. இன்று தேதியும் பார்த்தீங்கன்னா நமக்கு 22 மாதமும் 2 அப்படிங்கிற சேர்க்கையில் வருதுங்க. அதாவது இந்த தேதியில் அதிகமாக நாம் பார்க்கக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தோம்னா 2. இதை வச்சு காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது செய்வதற்கு எந்த ஒரு பூஜையும் இல்லை, வழிபாடும் இல்லை அப்படிங்கும்போது யார் வேணாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதை செஞ்சு பலனடையலாம். ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம், பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நேற்று வந்து இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதாவது மாசி மாத பௌர்ணமியில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம், அது வந்து தண்ணீரை வச்சு தான் செய்யணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதனால எல்லாராலையும் ஈஸியாக வந்துட்டு செய்ய முடியும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் பாருங்கள். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை, அதுவும் பார்த்தீங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை 4:55க்கு மேலே பௌர்ணமி வெள்ளிக்கிழமை. எப்படி பார்த்தாலும் இந்த நாள் அப்படிங்கிறது அற்புதமான நாளாக நமக்கு அமைஞ்சிருக்கு. இது போல் வெள்ளிக்கிழமை நாளில் பௌர்ணமி வந்தது அப்படின்னா அதை நம்ம சுக்கிரவார பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது சுக்கிர பகவானின் முழு அருளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பவுமே மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறதுக்கு தனி சிறப்பு உண்டு. இருந்தாலும் அது குறிப்பிட்ட ஒரு நாளோடும் மாதத்தோடும் சேர்ந்து வரும்போது அதி அற்புதமானதாக வந்து மாறுது. ஏன்னா இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த முழு நிலமும் நல்ல தன்னுடைய நேர்மறை ஆற்றல் இந்த பிரபஞ்சத்துக்கு வாரி வழங்கக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் எந்த ஒரு பரிகாரம் செய்யலினாலும் ஒரு 10 நிமிடம் அந்த நிலவினுடைய ஒளியை பார்த்துட்டே இருந்தோம்னாவே நம்ம மனமெல்லாம் லேசாயிடும், மனதில் புது தெம்பு பிறக்கும், முகத்தில் வந்து பொலிவு கிடைக்கும். அத்தகைய அதி அற்புதம் வாய்ந்த இந்த பௌர்ணமி நாளில் பணம் சேர்வதற்கும் நகை சேர்வதற்கும் ஒரு எளிய தாந்திரிக பரிகாரம் வந்து நான் சொல்லித்தரேங்க. அற்புதமான பரிகாரம். அதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இந்த பௌர்ணமி திதி பார்த்தீங்கன்னா நமக்கு நாளைக்கு மாலை 4:55 அப்படிங்கும்போதே துவங்கிடுது. அதாவது நாளைய இரவு முழுவதுமே நமக்கு பௌர்ணமி திதி வந்து இருக்கும். இது என்னைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மாலை 6:51 அப்படிங்கும்போது முடியுது. ஆனால் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்திற்கும் வழிபாட்டிற்கும் நமக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மிக சரியான நாளாக வந்து இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாளாக கருதப்படுது. மேலும் நிறைய நல்ல விஷயங்களை நம்ம இந்த வெள்ளிக்கிழமை நாளில் தான் செய்வோம். மேலும் இது சுக்கிர பகவானுக்கு உரிய நாளாகவும் கருதப்படுது. இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமை நாளில் மாலை 6 மணிக்கு மேலே நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் வீட்டில் செய்யுங்க.
இதுக்கு வந்து முதல்ல வந்துட்டு நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் படம் வச்சுருப்பீங்க, இல்லைன்னா 5 தெய்வங்களோட ஒன்றாக மகாலட்சுமி இருப்பாங்க இல்லையா, அது இருந்தாலும் சரி, எடுத்து நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. ஏதாவது நல்ல வாசனை மிகுந்த மலர் வந்து நீங்கள் சூட்டுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எங்கே வந்து நறுமணம் நல்லா இருக்கோ அங்கே வந்து கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அதுவும் அந்த மஞ்சள் நிற சாமந்தி இருக்குது பாருங்களேன், அது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு மலர் அப்படின்னே வந்து சொல்லலாம். தாமரை மலர் கிடச்சதுனாலும் வைங்க, மல்லிகை, ஜாதி மல்லி எது கிடைச்சாலும் வந்துட்டு நீங்கள் வைங்க. அதன் பிறகு வீட்டில் வந்துட்டு கட்டாயம் நெய் தீபம் வந்து ஏற்றி வைங்க. ஏன்னா மற்ற நாட்களில் ஏற்றுனாலும் இந்த செவ்வாய் வெள்ளி நாட்களில் நீங்கள் ஏற்றக்கூடிய நெய் தீபத்துக்கு அதிக பலன் வந்து உண்டு. அதனால நீங்கள் கண்டிப்பாக வந்து நெய் தீபம் ஏற்றுவதற்கு முயற்சி செய்யுங்க. அதே போல் கட்டாயம் வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் சாம்பிராணி தூபம் காட்டுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து யமபயம் அகலும், வீட்டில் இருக்கிற தீவினையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை சாம்பிராணி தூபம் போடுற பழக்கத்தை எப்போவுமே வந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதை சரியாக இரவு 8 to 9 மணிக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் நமக்கு சுக்கிர ஓரையும் இருக்குது, பௌர்ணமியும் இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் வந்து செய்யுங்க. இப்போ நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன துணி வந்து எடுத்துக்கோங்க. இது காட்டனாக இருக்கலாம், பாலியஸ்டராக இருக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் இருக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்க்கப்படுது. மேலும் மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனமாகவும் இந்த கல்லுப்பு கருதப்படுது. சாதாரண நாட்களில் கல்லுப்பு கொண்டு ஒரு பரிகாரம் செஞ்சோம்னாவே அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது இது பௌர்ணமியாக இருக்குது, வெள்ளிக்கிழமையாக இருக்குது. அதனால கட்டாயம் இந்த கல்லுப்பு கொண்டு நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து 2 கிராம்பு வந்து வச்சுக்கோங்க. இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதே போல் கிராம்பு பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் எல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்து எடுங்க. மொட்டு இல்லாத கிராம்பை பரிகாரத்துக்கு பயன்படுத்தாதீங்க. இன்னொரு விஷயம் சொல்ல வந்துட்டேன். இப்போ கல்லுப்பு எடுத்துக்கிறீங்க இல்லையா, இது வந்துட்டு நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க பாருங்க, அதை வந்து எடுத்துக்காதீங்க. பிரிக்காத பேக்கெட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அந்த கல்லுப்பை வந்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது, சுக்கிரவார நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் போய் நீங்கள் கடையில் புதுசாக கல்லுப்பு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைக்கிறது, இல்லைன்னா வீட்டு சமையல் அறையில் வைக்கிறது அப்படிங்கிறதே வந்துட்டு நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி தரும். அதுபோல் நேரமெல்லாம் பார்த்து வாங்க முடியலைனாலும் வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து மாலை இரவு 8 மணிக்குள்ளார நீங்கள் எப்போ உப்பு வாங்கினீங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும். இது போல் வந்து வாங்கிட்டு வந்து அந்த உப்புலேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பிரிக்காத பேக்கெட்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நீங்கள் ஏலக்காய், கிராம்பு எல்லாமே வச்சுட்டிங்களா? அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து தேவைப்படுது. இந்த சோம்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஜீரகம் மாதிரி இருக்கும், ஆனால் பச்சை நிறத்தில் இருக்கும்.
நம்ம நிறைய சமையலுக்கெல்லாம் அது பயன்படுத்துவோம். நல்ல ஒரு வாசனை மிகுந்த ஒரு பொருளாகவே இருக்குது. மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருளை இந்த சோம்பும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கோ அரை ஸ்பூன் அளவுக்கோ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம். கண்டிப்பாக வந்து 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதனால் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூடவே உங்கள் வீட்டில் ஏதாவது பயன்படுத்தாத பழைய நகைகள் இருக்குது அப்படின்னா சின்ன அளவில் இருந்துச்சுன்னா சரி, அதாவது ஒரு உடஞ்சி போன மோதிரம், உடஞ்சி போன கம்மல், இல்லை மூக்குத்தி, திருகாணி, இது போல் ஏதாவது ஒரு குண்டுமணி அளவு தங்கம் இருந்துச்சு அப்படின்னாவே அதுவே வந்து போதும். இல்லை அப்படின்னா வந்து அதுக்கு பதிலாக நீங்கள் மஞ்சள் தூள் வந்து தூவி விட்டுருங்க. தங்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தங்கத்தை வந்து நீங்கள் இதில் வைக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இதே போல தான் இது கூட நீங்கள் வெள்ளியிலான பொருட்களையும் வைக்கிறது ரொம்ப நல்லது. கொலுசோட முத்து இல்லைன்னா வெள்ளி மோதிரம் இது மாதிரி வைக்கிறதும் நல்லது. கூடவே கொஞ்சம் பச்சை கற்பூரம், இந்த 3 எல்லா பொருட்களையும் வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன பொருட்களில் ஏதாவது உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இப்போவே பார்த்து கூட வாங்கி வச்சுக்கலாம். நாளைக்கு இந்த பரிகாரத்தை இரவு 8 to 9 மணிக்கு தானே செய்ய போகிறீங்க, அதுக்குள்ளே நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு கூட செய்யலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதை அப்படியே வந்து ஒரு மூட்டை போல் வந்து கட்டிக்கோங்க. கட்டுவதற்கு நீங்கள் இந்த துணியிலேயே ஒரு ஓரத்தை கட் பண்ணி பயன்படுத்தினாலும் சரி, இல்லை வெள்ளை நூல் பயன்படுத்தினாலும் சரி, முழுமையாக வந்து எல்லாமே வெள்ளை நிறத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போது வெண்மை, அதனால் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இது நல்ல ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு மகாலட்சுமி தாயார் முன்னாடி தானே இப்போ நீங்கள் அமர்ந்திருப்பீங்க. அந்த சமயத்தில் இது உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையால் மூடிட்டு ஒரு சங்கல்பம் வந்து எடுங்க. மகாலட்சுமி தாயார் மனதார வேண்டிக்கோங்க, சுக்கிர பகவானையும் மனதார வேண்டிக்கோங்க. அன்று பௌர்ணமியாக இருக்கிறதுனால சந்திர பகவானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் நிறைய பணம் வந்து பெருகணும், நிறைய செல்வம் சேரணும், அல்ல குறையாத செல்வம் சேரணும், தங்க வெள்ளி ஆபரணம் சேரணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அப்படியே நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் நிலவின் ஒளி தெரியுது இல்லையா, அந்த இடத்துல ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் போய் நில்லுங்க. அது மொட்டை மாடியோ பால்கனியோ எங்கே உங்களுக்கு நில ஒளி தெரியுதோ அங்கே போயிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நில்லுங்க. இரவு 8 to 9 மணிங்கும் போது கண்டிப்பாக வந்து நிலா நல்லாவே பிரகாசமாக தெரியும். அந்த சமயத்தில் போயிட்டு நீங்களும் வந்து அந்த நிலவை பார்த்துட்டே இருங்க. அந்த 5 நிமிஷமும் அந்த மூட்டையின் மீதும் பார்த்தீங்கன்னா அந்த நில ஒளி வந்து விழுகணும், உங்கள் மேலேயும் வந்து விழுகணும். நீங்களும் வந்து கண்ணை மூடி தியானம் பண்ணாமல் அந்த நிலவோட ஒளியை பார்த்து ரசிச்சுட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படிங்கிறத ஒரு 10 நிமிஷம் எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா எவ்வளோ நேரம் இருக்குமோ அவ்வளோ நேரம் நல்லது. அதன் பிறகு நீங்கள் அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நேராக உங்களுடைய பீரோக்குள்ளே வந்து வச்சுருங்க. அதாவது நீங்கள் எங்கே பணம் வைக்கிறீங்களோ நகை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து வச்சுருங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இது எப்போ மாற்றணும் அப்படின்னுட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வச்சிருக்கக்கூடிய பொருட்கள்னு பார்க்கும்போது இந்த கற்பூரம் வந்து காற்றுல கரைஞ்சு போயிடும். இந்த ஏலக்காய் கிராம்பெல்லாம் அந்த அளவுக்கு வந்து கெட்டு போகாது. இந்த உப்பும் அவ்வளோ சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. இருந்தாலும் மாதத்திற்கு ஒரு முறை இந்த பழைய பொருட்களை நம்ம தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு புதிதாக பௌர்ணமி நாளில் இதே போல் பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஏன்னா அது வந்து அப்படியே நம்ம ரொட்டேஷனில் பண்ணிகிட்டே இருக்கணும், திரும்ப திரும்ப அதுக்கு சக்தி கொடுத்துட்டே இருக்கணும். அந்த மாதிரி பயன்படுத்தும் போது அந்த தங்கம் வெள்ளி பொருட்கள் காசு வச்சுருந்தீங்க இல்லையா, அதை மட்டும் நீங்கள் ஏற்கனவே வச்சிருந்ததையே பயன்படுத்திக்கலாம். மற்றதையெல்லாம் வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. துணியும் கூட நீங்கள் அலசி போட்டுட்டு அதையவே வந்து பயன்படுத்திக்கலாம். இது போல் ஒவ்வொரு பௌர்ணமி நாள்லையும் நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பண பற்றாக்குறை அப்படின்னு ஒன்று வரவே வராது. மென்மேலும் தங்கம் வெள்ளி உங்கள் வீட்டில் சேருவதை கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இந்த பௌர்ணமிக்கு செய்கிறீங்க அப்படிங்கும்போது அடுத்த பௌர்ணமிக்குள்ளேயே கண்டிப்பாக வந்து நீங்கள் நகை வாங்கும் யோகம் உண்டாகியே தீரும். அனுபவ உண்மை, நம்பி செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.